மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சி அலுவலகம் முன்பு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சீர்காழி நகராட்சியில் தனியார் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் எழுபதற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்து நான்கு வார்டுகளிலும் நாள்தோறும் வீடுகள், கடைகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தரம் பிரித்து நகராட்சி குப்பை கிடங்கில் வாகனங்கள் மூலம் கொண்டு சென்று சேர்க்கின்றனர். இதனிடையே கடந்த பிப்ரவரி மாதத்திற்கான சம்பளம் இதுவரை வழங்கப்படவில்லை என கூறி தூய்மை பணியாளர்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வளாகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை காவேரி நகரில் அழகு ஜோதி அகாடமி வித்யாலயா என்ற பள்ளி கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்நிலையில் பள்ளி நிர்வாகம் மாணவர்களை சேர்க்கும் போது C B S E international standard school என பொய் சொல்லி ஏமாற்றி மாணவர்களின் பெற்றோர்களிடம் பல லட்சம் பணம் பறித்ததாகவும், இது பற்றி கேட்ட பெற்றோரை பள்ளி நிர்வாகத்தினர் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும், பள்ளி நிர்வாகத்தினர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி கும்பகோணம் சாலையில் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அனைத்து பெற்றோர்களும் புகார் மனு எழுதி கையெழுத்து இட்டு காவல் ஆய்வாளரிடம் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த விவசாயிகள் நடைபெற்ற வேளாண் பட்ஜெட்டில் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை விவசாயத்துறை அமைச்சரிடம் கொடுத்தும் தமிழக அரசுக்கும் அனுப்பியும் எந்த ஒரு அறிவிப்பும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அறிவிக்கவில்லை என விவசாயிகள் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை தெரிவித்தனர்.